அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்டில் மூங்கில் துளுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. இந்த கார் ஓரம் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகி இருக்குதுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடு அமைஞ்சிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது சென்ட் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, பட்டுப்பூச்சி, கோழி பண்ணை அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா, ஆள் நடமாட்டம் உள்ள ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்காலும் வந்துடும். இந்த பிஏபி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதம் வந்து தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப நல்லாவே இந்த ஏரியாவில் இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வ நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இதுதான் அந்த லேண்டுக்கு ப வர்றதுக்கு உண்டான வழிங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால் ஒட்டி அந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது சென்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா அப்புறம் நம்ம குறைச்சி பேசலாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.